Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் பெஸ்ட் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதை நான் லைவ் வீடியோஸில் பேச சொல்ல கூட நான் ஒரு ஸ்டாக்கை பற்றி உங்ககிட்ட பேசியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம அதை பற்றி ஃபுல்லாகவே ஒரு கோத்ரூ மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபைவ் பெஸ்ட் ஸ்டாக்ஸாக நான் பிக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் SEPC எடுத்துக்கிறேன். SEPC வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிடுச்சு. இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேல ஒரு செவன் பர்சன்டேஜ் க்ரோ ஆனது தான். ஓகேங்களா? இவங்களுடைய டார்கெட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டே லெவன் பர்சன்டேஜ் இந்த இடத்த பிரேக் அவுட் ஆகணும். ஸோ பிரேக் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பெரும்பாலும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே ஆன மாதிரி இங்கேயும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி ஒம்போதரை ஒரு nine point five break out ஆன பிறகு நீங்கள் வாங்கினீங்கன்னா நமக்கு அந்த டார்கெட் வந்து பதினோரு ரூபா வரையும் போகும் அடுத்த டார்கெட்டு. ஓகேங்களா? லாங் டேர்ம் போகிறீங்கன்னா it was making you huge. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ரூபாய் கிட்டக்க இருக்குது அதோட டார்கெட்டு. ஆனால் மார்க்கெட் க்ரோ ஆக சொல்ல இவன் ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருவான், பிரித்து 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 விட்டுருவான் நம்ம போய். அதனால் இவன் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியாகவே தெரியும், ஏறாத மாதிரி தெரியும். கம்பெனி வந்து ப்ராஃபிட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸில் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். மார்க்கெட் இறங்கினாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? Anyway, equity is subject to market risk. அதை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். உங்கள் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் வெறும் சொல்கிறேன்னுட்டு பிளாங்காக போய் கையை வைக்க வேண்டாம். ஆஸ் பர் செபி நார்ம்ஸு அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ எஸ்இபிசிக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது SBC Exports. இவங்களுடைய ஷேரும் பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகிட்டுருக்கு. இப்போ ஆல் டைம் ஹை போயிட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஸ்டாக்கு போனஸ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இங்கே ஒரு போனஸ் கொடுத்தாங்க. இங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீன்ஸ் ஸ்ப்ளிட் பண்ணாங்க மார்க்கெட். ஆனால் சஸ்டெயின் ஆச்சு. இப்போ எனக்கு இங்கே ஒரு பிரேக் அவுட் இருக்குது. ஸோ இந்த பிரேக் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு ரூபா. அந்த முப்பத்தோரு ரூபா பிரேக் அவுட் ஆனாங்க அப்படின்னா ஆல் டைம் ஹை. ஒரு ஃபைவ் இயர்ஸ் கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் முறை இவங்க க்ரோ ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கம்பெனி, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லான கம்பெனி உங்களுக்கு. அதனால் இந்த கம்பெனி மேலேயும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். கம்பெனியோட ஃபண்டமெண்டல் டீட்டெயில்ஸு இதெல்லாம் வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், இல்லைனா சாட் ஜிபிடி போய் பாருங்கள், இல்லை வேறு இதில் சர்ச் பண்ணுங்கள். நான் அந்த ஃபண்டமெண்டல் நியூஸ்லாம் கொடுக்குற பழக்கம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் அந்த கம்பெனியை பற்றி உங்ககிட்ட நான் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேனோ அந்த ஸ்டாக்ஸை நான் உங்ககிட்டே ஷேர் பண்ணுவேன். ஸோ அதோட ரீசர்ச் ரிப்போர்ட்டெல்லாம் வேணும் அப்படின்னா நான் எப்படி ஒரு ஒயிட் ஷீட்டில் உட்காந்து நான் எழுதிப்பேன், எனக்கு ஓகே இதில் இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, இதில் இவ்வளோ வீக்னஸ் இருக்குது, இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இவ்வளோ த்ரெட்ஸ் இருக்குது, அப்போ இதெல்லாம் வச்சா இந்த மாதிரி இந்த ஸ்டாக்ஸ்லாம் வரும் அப்படின்னு கெஸ் பண்ணி தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட சொல்ல என்ன ரேட் இருந்தது, இன்றைக்கி அது என்ன ரேட் போயிட்டுருக்கு, அஃப்கோர்ஸ் அதில் ஸ்டாக்கு ஸ்ப்ளிட் ஆகிருக்கா, டிவைடன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பிளாங்காக போகாதீங்க. இந்த SBC Exports நம்பர்லாம் இது ஒம்பது ரூபா பத்து ரூபா இருக்க சொல்ல கூட நான் பேசியிருக்கேன், பதினஞ்சு ரூபா இருக்க சொல்ல கூட நான் பேசின ஞாபகம் எனக்கு இருக்குது. அதனால் இந்த கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க எல்லா ஷேருக்கும். மூணாவது நம்ம பார்க்க போகிறது வந்து ஜிபி பெட்ரோலியம். ஜிபி பெட்ரோலியம் எங்கே? ஜிபி பெட்ரோலியம் ஓகே, இதில் வரல. கூகுளில் நீங்கள் ஜிபி பெட்ரோலியம் பாருங்கள். அது நாற்பத்தி ஆறு ரூபா நம்ம போயிட்டுருக்கு. அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். முப்பத்தி ரெண்டா? ஓகே, கல்ஃப் பெட்ரோலியமா? இதைத்தான் நான் இதை கூட நம்ம ஒரு தடவை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் கல்ஃப் பெட்ரோலியமை பற்றி. எப்போ தெரியுமா? இதுக்கு முன்னாடி அது நல்ல ஒரு ஹை போச்சு. அப்போ நம்ம இந்த ஸ்டாக்கை பற்றி பேசணும். இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் புக் வேல்யூ வந்து அறுபத்தி நாலு ரூபா. நம்ம பேச சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருக்க சொல்ல பேசியிருப்போம். முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்க சொல்ல ரேஞ்சில் பேசுனது நல்ல க்ரோத் ஆச்சு. இப்போ மறுபடியும் நமக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸுக்கு இது ஒரு இது வந்து சஸ்டைனிங் ஏரியா, இது சப்போர்ட் ஏரியா. ஓகேங்களா? இப்போ இந்த சப்போர்ட் ஏரியா இருக்கு இல்லையா, இங்கே சஸ்டைன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இங்கே அவங்க அது பிரேக் அவுட் ஆகணும். மறுபடியும் இந்த பிரேக் அவுட் எடுத்துப்பாங்க. ஒரு முப்பத்தி ஆறு அந்த ரேஞ்சு பிரேக் அவுட் ஆனாங்க அப்படின்னா நமக்கு க்ரோத் இருக்குது. ஆனால் பிரேக் அவுட் ஆகிற பொசிஷனில் தான் ஆல்ரெடி லைன்லேயே இருக்காங்க. இந்த பா நமக்கு ஒன் டே இண்டிகேட்டர் ஆக்டிவ் ஆகிடுச்சு. இப்போவே எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டாப் லாஸ் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வைக்கணும். க்ரோத் ஆகிட்டு இருக்கு ஸ்டாக்ஸோட ப்ரைஸ், அதாவது ரெவன்யூ வந்து ப்ராஃபிட் வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஹை வாலட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்கு. இதில் வந்து இப்போ நான் இப்போ பேசின இப்போ இந்த ஷேர்ஸில் வந்து ஒரு சில ஷேர்ஸ் ரிஸ்க்கு. நான் அது முடித்த உடனே எந்த ஷேர் ரிஸ்க்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம SEPC பேசணும், அப்புறம் SBC Exports பேசணும், அப்புறம் ஜிபி பெட்ரோலியம் பேசணும். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது ஜெயின் இரிகேஷன்.
ஜெயின் இரிகேஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஜிபிசி எக்ஸ்போர்ட் மாதிரி தான். ஆனால் இவங்களுடைய சஸ்டைன் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ரிவர்சல் ஆகிறதுக்கு, பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான இடத்துல இவங்க நிற்கிறாங்க இப்போ. ஸோ கிட்டத்தட்ட இந்த பொசிஷன்ஸில் மெயின்டைன் ஆகும். இப்போ இருக்கிறதே அவங்க அந்த சப்போர்ட் லெவல் தான், சின்ன சப்போர்ட் தான், முப்பத்தஞ்சு ரூபா தான் ஸ்டாப் லாஸே. ஓகேங்களா? அதுக்கு கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே வந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். கம்பெனி ப்ராஃபிட்டில் ஓடிக்கிட்டு இருக்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொருந்தக்கூடிய ஒரு கம்பெனி. ஓகே, இவங்க வந்து இந்த பிரேக் அவுட்லாம் ஆனாங்க, இந்த நாற்பத்தஞ்சு இதெல்லாம் பிரேக் அவுட் ஆனாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். அதனால இப்போவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்க இந்த ஜெயின் இரிகேஷனோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் சடனாக மேலே ஏற்றி வச்சிருவோம். இப்போ இங்கே இருக்கான், இங்கே இருந்திருக்கான் நாற்பத்தாறு ரூபாய்க்கு, அடுத்த நாள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆகஸ்ட் அப்போது ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிட்டான். அப்போ இங்கே ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வந்தவங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கும்? இல்லை இங்கே வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் ஆவரேஜே பண்ணிட்டு வந்திருந்தாங்கன்னா இங்கே ஏற சொல்ல எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கும். ஸோ இதை கம்பெனி வந்து லாபத்தில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் வாலட்டைல், ஹெவி வாலட்டைல் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதுதான் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன், அது எந்தெந்த ரிஸ்க் எதனால் அப்படின்ட்டு. ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா SAIL. SAIL வந்து ஆக்சுவலாக நான் பென்னி ஸ்டாக்ல சேர்த்துருக்கேன். ஆனால் அது விலை நூற்றி அறுபது ரூபா, ஆல் டைம் ஹை போயிருக்காங்க. இவங்களுடைய ஃப்யூச்சர் டார்கெட் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு five hundred rupees and above வருது வேல்யூவேஷன் போட்டால். எங்கேயோ போய் நிற்கிது செயிலோட ஒர்த்து கணக்கு பார்த்தா. ஏன்னா இப்போ நம்ம அந்த கமாடிட்டியோட ப்ரைஸஸ் எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்குன்றதுனால ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ஒர்த்து வந்து க்ரோ ஆகும், ஓ ஹெவி க்ரோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் இதை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு எடுத்துகிட்டு போகணும். ஆவரேஜ் பண்ண தயாராக இருக்கணும். காரணம் வந்து இவங்க கவர்மெண்ட் ஸ்டாக்குங்கிறதுனால தேவைப்பட்ட இறக்கி கொஞ்சம் வாலட்டைல் மெயின்டைன் பண்ணுவாங்க. டிவைடண்ட் எப்பவும் கொடுக்குறாங்கிறதுனால அதில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நமக்கு ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் இருக்குது. ஓகே, இப்போ ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருக்காங்க. டார்கெட் லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு லெவலே அடுத்த ஒன் எயிட்டி செவன் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டார்கெட் ரீச் பண்ணிடுவாங்க as soon as possible. Fine. இப்போ நம்ம பார்த்த அஞ்சு ஸ்டாக்கில் ரிஸ்க் எது, மீடியம் ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க் அப்படின்னு பிரிச்சுக்கிறேன். ஏன்னா சப்போஸ் உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. என் பார்வையில் நான் ரிஸ்க் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வந்து ரிஸ்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஸ்டீலை வாங்கி வச்சுக்க போகிறவங்கலாம் இல்லை. It's a agentised company. Agentised அரசாங்கம் நிர்ணயிக்கிற ஒரு நிர்வகிக்கிற ஒரு குழும, ஒரு கன்சல்டன்ட் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டீலோட விலை ஏறுது அப்படின்னா இவங்க விலை ஏறும். அதாவது இந்தியாவோட ஸ்டீல் எல்லாம் க்ரோ ஆக க்ரோ ஆக இந்தியா ஸ்டீலெல்லாம் அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆக எக்ஸ்போர்ட் ஆக ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ஷேர் ப்ரைஸும் க்ரோ ஆகும் அப்படிங்கிறது தான் இதோடைய பேசிக் கான்செப்ட். அதனால் SAIL வந்து எப்போவுமே ஸ்டீல் டிமாண்ட் எப்போவுமே இருக்கக்கூடியது இல்லைங்களா. கமாடிட்டி அப்படின்னாலே எல்லாமே டிமாண்டில் இருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால SAIL அதிகம் ஏறும்னுட்டு நான் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸாக ஸ்டே செயிலுக்கு எடுத்துக்கிறேன். ரெண்டாவதாக SBC Exports எடுத்துக்கிறேன். அவங்க ஆரம்ப காலத்திலிருந்தே, அதாவது கம்பெனி ஸ்டார்ட் பண்ண ரெண்டாயிரத்தி பதினேழு ரேஞ்சில் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ண சொல்லத்துலேருந்தே இன்னிய வரையும் கம்பெனி ரொம்ப ஃபார்மடாக, ரொம்ப ஸ்லோவாக, பெர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மூமெண்ட்ஸ், அதாவது அந்த ஃபண்டமெண்டல் ரெவன்யூ அப்படிங்கிறத டென்ஷன் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கொடிசியா, இது கொடிசியான்ற பாருங்க, என்னது அது, கோவிட் டைமில் கூட இவங்களுடைய அடி இருந்தது. ஆனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செல் பண்ண விடாமல் ஹோல்ட் பண்ண வச்சாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க விற்க விடலை. நான் விற்கிற வச்சாதானே நீ விற்ப. அவங்க ஷேர் ப்ரைஸ் ஒம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த ஒம்பது, அதாவது பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு போன ஷேரை ஒம்பது ரூபா நாலு ரூபாய்க்கு கூட வந்தது. ஆனால் அந்த நாலு ரூபாய்க்கெல்லாம் விற்க விடலை, வாங்குறதுக்கு மட்டும்தான் அனுமதிச்சாங்க. ஸோ அந்த கம்பெனியை வந்து ரொம்ப சேஃபாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு அந்த கம்பெனியில் அப்போத்துலேருந்தே நான் அந்த கம்பெனி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. எனக்கு அவங்களுடைய research, revenue report, financial report every quarters நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் பார்த்த பிறகு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி ஒரு தடவை தான் பார்ப்பேன் அவங்களோட ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அந்த ஷேர்ஸில் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம்னா நமக்கு அந்த ரிப்போர்ட் அனுப்புவாங்கல்ல. ஸோ அது மூலியமாக நம்ம கோத்ரூ பண்ணதில் நல்ல ஒரு மூமெண்ட்ஸு ப்ராக்டிக்கலாக கொடுக்குறாங்க. இந்த அதாவது கோவிட் டைமில் க்ரோ ஆன கம்பெனி மாதிரிலாம் இது கிடையாது. ஆரம்ப கட்டத்துலேருந்தே நல்லா க்ரோ ஆகுதுங்கிறதுனால நான் எஸ்பிசி எக்ஸ்போர்ட்டுக்கு செகண்ட் இது கொடுக்குறேன். பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கணக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிசி எக்ஸ்போர்ட் ஃபஸ்ட்டு வந்துடும், steel authority of India second போயிடும். ஏன்னா SAIL வந்து நூற்றி அறுபது ரூபான்னா அவன் வந்து வெறும் முப்பது ரூபா தான், முப்பத்தோரு ரூபா தான். இங்கே நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறது அங்கே நாலு ஷேர் அஞ்சு ஷேர் வாங்கி போட்டுருவீங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எஸ்பிசி எக்ஸ்போர்ட் ஃபர்ஸ்ட் வந்துடும், SAIL வந்து செகண்ட் வந்துடும். தேர்டு வந்து நான் ஜெயின் இரிகேஷன் எடுத்துக்கிறேன். முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் இருக்கிறதுனால அவங்க ரிவர்ஸ் பேக் எப்போ வேணாலும் ஒரு பவுன்ஸ் ஆவாங்க. மார்க்கெட்டை சட்டுன்னு மேலே தூக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. நம்ம அந்த ரிவர்ஸில் போய் வாங்குறதுங்கிறது ஒரு நல்ல அட்வான்டேஜ். அதாவது விலை அதிகமாக நம்ம எப்போவுமே நான் வீடியோ போஸ்ட் பண்ண சொல்ல பல தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நான் எப்போவுமே மேலே இருக்க சொல்ல வாங்க மாட்டேன், அது நமக்கு செட் ஆகாது. கீழே வாங்கினா தான் அதை இறங்கின பிறகு எல்லாரும் பயத்தில் இருக்க சொல்ல நம்ம போய் அந்த செ நியூஸ் அந்த ஷேரை வாங்க ஆரம்பிக்கணும். பேடிஎம்மை நான் எட்நூறுரூவா இருக்க சொல்ல வாங்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆவரேஜ் ஐநூறுரூவா வந்தது, அப்போவும் ஆவரேஜ் முந்நூறுரூவா இருக்க சொல்ல ஆவரேஜ். அப்போ கூட நம்ம ஆவரேஜ் பற்றி நம்ம உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தோம்.
இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதோட க்ரோத் இப்போ வேற மாதிரி இருக்குது. காரணம், எந்த நிறுவனம் இருந்தாலும் அதோட தேவை வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது இல்லையா? மக்கள் அதோட பயனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ நான் சொல்லிட்டு இருக்க எல்லா கம்பெனிஸும் அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டெக்னிக்கலாக உள்ள இப்போ வாங்கினா செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம போகிறோம். ஓகேவா? ஸோ நான் மூணாவதாக ஜெயின் இரிகேஷன் எடுத்துக்கிறேன். ஜெயின் இரிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வீக்காக இருந்தாலும் இவங்க ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸில் இருக்கிறதுனால சடன் ஹைக்கை கொடுக்கறதுக்கான possibilities any time can happen, like a Suzlon Energy. Suzlon Energy இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தது, திடீர்னு ஐம்பது ரூபா எண்பது ரூபா போய் நின்னான்ல, யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அந்த மாதிரி இவன் போய் நிற்பான். அது என்னைக்கு நடக்கும்னு என்னால் கெஸ் பண்ண முடியாது, but it can be happen. அடுத்ததாக நான் எடுத்துக்கிறது G P Petroleum, Gulf Petroleum. G P Petroleum அப்படின்ட்டு ஷார்ட்டாக நம்ம சொல்கிறோம், ஆனால் கல்ஃப் பெட்ரோலியம்ங்கிறது தான் அதோட ரியல் வேர்டு. அதனால தான் நான் சர்ச் பண்ண சொல்லவும் கன்ஃபியூஸ் ஆனேன். கல்ஃப் பெட்ரோலியம் அப்படின்னாலே ப்ரைவேட் கம்பெனி, ஷெல் கம்பெனி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இவங்க இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. அந்த கோல்டு, அந்த கல்ஃப் அவங்களோட ஆயில் ப்ரைஸ் வந்து க்ரோ ஆக க்ரோ ஆக இவங்களுடைய ரெவன்யூ வந்து க்ரோ ஆகிட்டே இருக்குது. இவங்க இப்போ ஸ்ட்ராட்டஜி லேட்டஸ்ட்டாக ஒரு five last five years strategy எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலை ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்க சேல் பண்ணுவாங்க. நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, பெட்ரோல் பங்க்கில் பண்ணுவாங்கல்ல, ஆக்சுவலாக அது வந்து இல்லீகல் வரும். ஆனால் இதுவே கம்பெனி பண்ணுச்சுன்னா அது லீகல், ஏன்னா அதுதான் அவங்க பிஸ்னஸ்ஸு. ஆனால் இது இவங்க பண்ணாங்கன்னா பெட்ரோல் கம்பெனிக்கார கடைக்கார பண்ணா அப்படின்னா, பெட்ரோலியம் கம்பெனிக்கார பண்ணான்னா அது வந்து இல்லீகல். அதாவது இப்போது பெட்ரோல் பங்க்கில் போகிறோம்ல, நம்ம ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் போகிறோம்ல, அவங்க வந்து டீசலையோ இல்லை பெட்ரோலையோ ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் விலை ஏறின பிறகு விற்றா அது இல்லீகல். ஆனால் இதையே அந்த பாரத் பெட்ரோலியமோ இல்லை இந்தியன் ஆயிலோ இல்லை இந்துஸ்தான் பெட்ரோலியமோ இல்லை ஷெல்லோ இல்லை கல்ஃப் பெட்ரோலியமோ அந்த வேலையை பண்ணால் அது இல்லீகலில் வராது. ஓகே, நம்ம வேறு இடம் போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பக்கம் போக வேண்டாம். அந்த பக்கம் போனோம்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கும் நம்மளுடைய ரூல்ஸ்லாம். அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். நம்ம கல்ஃப் பெட்ரோலியம் இந்த வாலட்டைல் அலர்ட் மட்டும் அதிகமாக இருக்கும். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அது பிரேக்கிங் டவுன், அதாவது கீழே விழறதுக்கு ஓப்பன் ஆயிருக்க இடம் கல்ஃப் பெட்ரோலியமை பொறுத்த வரைக்கும். ஆனால் பவுன்ஸ் ஆக வேண்டிய இடத்துலையும் இருக்காங்க. ஸோ இங்கே இங்கே இருக்குது பாருங்கள், நம்ம கிராஸ் லைனை முப்பது ரூபா இது இந்த ஸ்பாட் இருக்கா, இந்த ஸ்பாட்டோட சப்போர்ட் லெவல், அடுத்த சப்போர்ட் லெவலில் நமக்கு இருபத்தி நாலு ரூபாவில் இருக்குது. ஸோ அது வரையும் கீழே வந்துட்டு மறுபடியும் அவங்க ஹைக் ஆவாங்க. இதில் நீங்கள் மூமெண்ட்ஸை பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம ஒன் வீக் சார்ட் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா இவங்க முப்பத்தி ரெண்டு ரூபா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது மே மாதம் பார்த்தீங்கன்னா அடுத்தது நாற்பத்தொம்பது ரூபா வந்திருக்காங்க. இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கும் மே மாதத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நேரம். ஓகேங்களா? இப்போ ரிசல்ட்டுக்கு முன்னாடி பிப்ரவரி ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் இந்த ஸ்பாட்டில் இருக்காங்க. அப்போது நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா if I'm not ராங்னா ஒன்று இப்போ பவுன்ஸ் இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் நாற்பத்தஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு போகணும். இல்லைன்னா கீழே இருபது ரூபா வரையும் எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் மேலே எடுத்துகிட்டு போகணும். கீழே பதினேழு பதினெட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஆல் டைம் லோ வந்துடும் அப்படிங்கிறதுனால கம்பெனி பேர் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு அவங்க மெயின்டைன் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் இவங்களை கொஞ்சம் ரிஸ்கான இடத்துல எடுத்துக்கிட்டேன். நான் நாலாவது இடத்துல இவங்களை வச்சுருக்கேன். ஓகேங்களா? நம்ம பேசின அஞ்சு கம்பெனியில் இவங்க நாலாவது கேட்டகரியில் இருக்காங்க. அஞ்சாவதாக நம்ம பார்க்குற கம்பெனி SEPC. எஸ்இபிசியில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா பெருசாக மூவ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு பெரிய மூமெண்ட் வந்து சடனாலாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா ஏறும். ஓகேங்களா? இப்போ நம்ம வாங்குறோம்னா பதினோரு ரூபா ஈஸி, அது அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. இப்போ நீங்கள் அது இப்போ பிரேக் அவுட் அது ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய் nine point five break out ஆச்சுன்னா உடனே உங்களுக்கு பதினோரு ரூபா வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நாளில் கொடுத்துருவாங்க. அந்த வேல்யூ, அதாவது பதினோரு ரூபாவை ஈஸியாக ஹிட் ஆகிடும், உங்களுக்கு அந்த ப்ராஃபிட்ஸ் வந்துடும். ஆனால் இதில் என்னென்னா அந்த பையிங் அண்ட் செல்லிங் ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே நம்ம லாகின் பண்ணிவிட்டு உள்ளே ட்ரேடிங் பண்ண சொல்லும் அந்த இடத்துல நம்ம பை ப்ரைஸ்க்கோ செல் ப்ரைஸுக்கோ கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக சேல் பண்ணணுமே தவிர ஒரே ஸ்டோக்கில் பட்டுன்னு சேல்னு போட்டுறக்கூடாது. அதாவது எல்லா குவான்டிட்டியும் ஒரே நேரத்தில் போட்டிங்க அப்படின்னா கால் ரிஜெக்ட் ஆகுது. அப்படி இல்லைன்னா விலை கம்மியாக மார்க்கெட் ரேட்டில், அதாவது நான் சொல்கிற மாதிரி, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோன்னா மார்க்கெட் ரேட்டில் சேல் போடக்கூடாது. லிமிட் வச்சு அந்த லிமிட் வேல்யூ வச்சு நீங்கள் சேல் பண்ணணும். இப்போ பதினொன்று ஆறு அதிகபட்சம் அங்கே காட்டுதுன்னா நீங்கள் பத்து எழுபத்தஞ்சு அப்படி இல்லைன்னா பத்து தொண்ணூத்தஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளே போட்டால் தான் அங்கே சேல் கிடைக்கும். பதினொன்று ஆறு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பதினொன்று அஞ்சுக்கு போட்டிங்கன்னா அது சேல் வராது. ஸோ இது ஒரு எஸ்இபிசியில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜுங்கிறதுனால இதை நான் ஹை ரிஸ்க் பேட்டர்னில் எடுத்துக்கிறேன். அதாவது அவர் டாப் ஃபைவ் லிஸ்ட் கம்பெனிஸில் அஞ்சாவது கம்பெனியாக நான் எடுத்துக்கிறேன். இந்த அதாவது ரிஸ்க் இன் the sense நம்ம மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ண சொல்ல, மற்ற அதாவது இந்த ஃபஸ்ட்டு டாப் ஃபோரில் பார்க்க சொல்ல இதோட ப்ராப்ளம் இதுதான். ஸோ இது ஒரு அதனால் இது ஒரு டிஸ்அட்வான்டேஜான எடுத்துக்கலாமே தவிர நெகட்டிவான விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு பத்தே முக்கால் ரூபாய்க்கு விற்கிறது ஒன்றும் நஷ்டம் இல்லை, அதுவும் லாபம் தான். பெருசாக ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இது இருக்குது. ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது வந்து லைவ் மார்க்கெட்டை நீங்கள் வாட்ச் பண்ணி சேல் பண்ண வேண்டிய ஒரு சூ சூழ்நிலை இருக்கும். ஜிடிடி ஆர்டர் செட் ஆகாது. முன்கூட்டியே அந்த பை செல் ப்ரைஸை நீங்கள் போட்டு வைக்கிறது செட் ஆகாது. ஏன்னா இவன் டக்குன்னு பிரேக் அவுட் மேலே எடுத்து ஒரே ஷாட்டில் பதிமூணு அடிச்சுட்டு திருப்பி கீழே எடுத்துகிட்டு வந்து நிறுத்துறவ கூடியவன், புரியுங்களா? அதனால் இவனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு SAIL எடுத்துக்கோங்க. இல்லை விலை கம்மியாக இருக்குங்கிறது காரணத்தினால S B C எக்ஸ்போர்ட்ஸையும் நீங்கள் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். Second SAIL, third Jain Irrigation, fourth G P Petroleum, fifth S E P C limited. Okay, so அஞ்சு ஸ்டாக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் அட்வைஸரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்மளே பண்ணித்தரோம். இதுக்கு நீங்கள் எதுவும் அடிஷ்னல் ஃபீஸ் கட்ட மாட்டீங்க, ப்ரோக்கரேஜ் ஃபீ மட்டும்தான் வரும். As per SEBI norm, SEBI registered அட்வைசர்ஸே இதை ட்ரேடை இதை ஹேண்ட்லிங் பண்ணுவாங்க. இந்த பல்காக ட்ரேட் பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறது இதெல்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக, அதாவது ப்ரோக்கரேஜ் கமிஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த short term long term trading போகாது. எது சேஃபஸ்ட் ஸ்டாக்ஸோ அது மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அதை மட்டும்தான் ஹேண்டில் பண்ணுவோம். இதே மாதிரி ஆல்கோ ட்ரேடிங் இருக்குது. அது இன்ட்ராடே. இன்ட்ராடேங்கிறதுனால நம்ம நிஃப்டி மட்டும் எடுத்திருக்கோங்கிறதுனால இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த கான்செப்ட்டுக்கு அப்படியே எதிர்வினையாக இருக்கும். அதாவது அதிகமாக ட்ரேடிங் கொடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்மல் ரிஸ்க்கை விட அதிகமான ரிஸ்க்குன்றது இருக்குது. So last two months algo trading நாங்கள் ஃபெயில் ஆகிட்டுருக்கோம். ஸோ இந்த பிப்ரவரி மந்த்து இந்த ஏழாம் தேதி வரையும் கணக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப மட்டமான ரிப்போர்ட்டில் இருக்குது. மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் என்னோடய ஆல்கோ ரிப்போர்ட் ரொம்ப மட்டமாக இருக்குது. ஸோ அதை ரீபேக் பண்ணுறதுக்கு வர மண்டேலேருந்து ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே செட் பண்ணியிருக்கு. Let's see. அது எல்லாமே நான் டெலகிராமில் நம்ம அஃப்கோர்ஸ் நான் உங்களுக்கு எல்லாமே லைவ்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.